தம்பி சத்யராஜ், எப்படி இருக்கீங்க?
அண்ணா நல்லா இருக்குண்ணே, ரொம்ப நல்லா இருக்குண்ணே. உங்க ரசிகர்கள் நல்லா தாங்கண்ணே இருப்பாங்க.
மகிழ்ச்சி. இந்த படத்தில் தம்பி கார்த்தி என்ன மாதிரியே நடிச்சிருக்காரு. அதை பற்றி நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் தான் என்னோட ரத்தத்தின் ரத்தம்.
அண்ணா, கார்த்தி வந்து முதல் படத்திலேயே பல அவார்டை வாங்கிட்டாரு, பருத்தி வீரன் அப்படின்னு. தொடர்ந்துண்ணே அண்ணா, வாத்தியார் அண்ணா, தொடர்ந்து 5 படம் கண்டினியூஸா ஹிட் கொடுத்த முதல் ஹீரோ கார்த்தி தானே. அந்த சந்தோஷம் இருக்குண்ணே. இல்லாட்டின்னா உங்க கேரக்டர் எடுத்து நடிச்சு பண்றதுக்கு வந்து ஒரு பெரிய தைரியமான, எங்களை மாதிரி உங்களுடைய வெறித்தனமான ரசிகர்கள்லாம் கோச்சுக்கும் இல்லையா? பட் கார்த்தி வந்து ரொம்ப ஹோம் ஒர்க் பண்ணி என்கிட்ட நிறைய டவுட் கேட்டிருக்காரு, பஞ்சு டைலாக் எல்லாம் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கிறேண்ணே. கண்டிப்பா உங்க பேரை தம்பி கார்த்தி அருமையா காப்பாத்துவார்.
அதனால தான் அவர் ஆயிரத்தில் ஒருவன்.
என்ன வாழ்க்கைக்கு ஒரே ஒரு தத்துவம், நீங்க சொன்ன டயலாக் போதுண்ணே. நான் என் பிறந்தேன்ல மேஜர் சுந்தரராஜ் உங்களை பார்த்து கேட்பாரு, உங்க கொள்கை தான் என்ன அப்படின்ட்டு. அழறவனை சிரிக்க வைக்கணும், சிரிக்கிறவனை சிந்திக்க வைக்கணும். இதுக்கு மேல என்னென்ன டயலாக் வேணும்?
அழறவங்களை சிரிக்க வைக்கணும், சிரிக்கிறவங்களை சிந்திக்க வைக்கணும்.
அதாவது நீங்கள் என்ன மிகப்பெரிய ரசிகர்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எந்த திரைப்படத்தில் என்னை பார்த்து நீங்கள் ரசிகனானீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
அண்ணா, நான் வந்து 10ஆம் கிளாஸ் படிக்கிறது தானே 1964 பொங்கலுக்கு வேட்டைக்காரன் படம் வந்தது. அந்த படம் பார்த்ததுலேருந்து உங்களுடைய தீவிர ரசிகன் ஆயிட்டேன். படத்துல வர பாடல் வரிகள் ஒண்ணு போதும் எங்களை எல்லாம் வழி நடத்துறீங்க. இருக்கிற அத்தனை பேரையும் வழி நடத்துறதுக்கு அந்த பாடல் வரிகள் போதும்னு. மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்.
ஒரு மாற்று குறையாத மன்னிவன் என்று போற்றி புகழ வேண்டும்.